ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்களோடு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தியானது ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதி அன்னைக்கு கொண்டாடப்படுதுங்க. இந்த வருஷம் september 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வருதுங்க. சதுர்த்திங்கிற திதி சந்திரனுடைய நிலைகளில் வரக்கூடிய 4வது திதி. அதாவது அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இடையில வரக்கூடிய 14 நாள்ல 4வது நாள் வரக்கூடிய திதி தான் சதுர்த்தி திதி. இந்த சதுர்த்தி திதிக்கு பொதுவாகவே kan dhrishti, தடைகள் இதை எல்லாத்தையும் விளக்கக்கூடிய வல்லமை இருக்குங்க. திருதியைக்கு அடுத்த திதியாகவும் பஞ்சமிக்கு முன்னாடி வரக்கூடிய திதியாகவும் வர்றதாங்க சதுர்த்தி திதி. வளர்பிறையிலையும் சதுர்த்தி திதி வரும், தேய்பிறையிலையும் சதுர்த்தி திதி வருங்க. அப்போது ஒரு மாசத்துக்கு 2 சதுர்த்தி திதி வரும். இதுல வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நம்ம மாதம் மாதம் சங்கடகர சதுர்த்தின்னு விநாயகருக்கு உகந்த நாளா வழிபாடு செய்கிறோம். ஒரு வருஷத்துக்கு வரக்கூடிய 12 சங்கடகரா சதுர்த்தியிலேயுமே ரொம்ப சிறப்பாக வழிபடக்கூடியதுதான் ஆவணி மாசம் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி. இதை மகா சங்கடகரா சதுர்த்தின்னு சொல்றோம். பொதுவாக விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த நாளில் தான் விநாயகர் பிறந்ததா சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் தடை, காரியத்தடை, பணவரவுக்கான தடை, முன்னேற்றத்துக்கான தடை, திருமண தடை, குழந்தை பேருக்கான தடை, இப்படி எந்த ஒரு தடை தடங்களா இருந்தாலும் இந்த மகா சங்கடஹரா சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபடுறதுனால தடைகள் எல்லாம் விலகி காரிய சித்தி கிடைக்குங்க. இன்னும் சொல்லணும்னா kan dhrishti அதிகம் இருக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு சிகப்பு நிற மலர்களால அலங்காரம் செஞ்சு கொழுக்கட்டையும் அவல் புரி கடலையும் படைச்சு வழிபட்டா எவ்வளவு பெரிய கடுமையான கண் திருஷ்டியும் காணாம போயிருங்க. விக்னங்களான தடைகளை நீக்குவதால தான் அவருக்கு பேர் விக்ன விநாயகர், விக்னேஸ்வரன்னு சொல்றோங்க. விநாயகர் பிறந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா, அதாவது விநாயகர் ஜாதகம் பார்த்தீங்கன்னா, விருச்சிக லக்னம், கன்னிராசி, ஹஸ்த நட்சத்திரம். லக்னத்திலேயே ஞானகாரகனான கேது பகவான் இருக்கிறாருங்க. கேதுவுக்கு உரிய அதிதேவதையா கடவுளா விநாயகரத்தா ஜோதிடம் சொல்லுதுங்க. மூணாம் இடமான மகரத்துல உச்ச செவ்வாய், ஏழாம் வீடான ரிஷபத்துல சனி ராகு, ஒன்பதாம் வீடான கடகத்துல உச்சகுரு, 10ஆம் வீடான சிம்மத்துல ஆட்சி பெற்ற சூரியன், 11ஆம் வீடான கன்னி ராசியில சந்திரன், உச்சம் பெற்ற புதன், நீச்ச சுக்கிரன். இந்த கிரக அமைப்பு எல்லா வினைகளையும் நீக்கி காரிய சித்தி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புங்க. விநாயகரோட சேர்த்து விநாயகருடைய ஜாதகத்தை வழிபடுறவங்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் அதுல வெற்றி தாங்க கிடைக்கும். பெயர், புகழ், சமூக அந்தஸ்து, மரியாதை, ஆன்மீக முன்னேற்றம், தெளிவான சிந்தனை, செயல்திறன், இது எல்லாத்தையும் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடியவர் விநாயகர் தாங்க. அதனாலதான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் புது முயற்சிகளா இருந்தாலும் தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகரை வழிபடுறது மூலமா அந்த செயலுக்கு நேரம், எதிரி, சூழ்நிலை, kan dhrishti இவைகள் மூலமா வரக்கூடிய தடைகளும் சிக்கல்களும் விலகுங்க. விநாயகர் தான் முழு முதல் கடவுள். எந்த தெய்வத்தை வழிபடுறதுக்கு முன்னாடியும் விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு பிறகு நம்ம வழிபட்டோம்னா அந்த தெய்வத்தினுடைய அருளும் அனுகிரகமும் நமக்கு கிடைக்க எந்த விதமான தடையும் இருக்காதுங்க.
ஒரு சிலர் அவங்க இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ தொடர்ந்து வழிபட்டு வருவாங்க. ஆனா எந்த மாற்றமும் தெரியாது. எந்த காரணத்தை முன்னிறுத்தி அந்த வழிபாடு செய்யறாங்களோ அது முழுமையடைஞ்சிருக்காது, இல்லைன்னா அது நடக்காமையே இருக்கும். இதுக்கு முறையான vinayagar vazhipadu பண்ணிட்டு அதன் பிறகு செஞ்சா எந்த ஒரு வேண்டுதலும் வழிபாடும் நிச்சயமா 100% பலனை நமக்கு கொடுக்குங்க. எவ்வளவு பெரிய யாகமா இருந்தாலும் முதல்ல கணபதி ஹோமம் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. கணபதி ஹோமத்தை வீட்டில் பண்றதுனால சகல விதமான தீய சக்திகளும் நம்ம வீட்டை விட்டு வெளியேறுங்கிறது ஐதீகங்க. விநாயகர் சதுர்த்தியான மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வீட்டில் கணபதி ஹோமம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு இருக்கக்கூடிய, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய kan dhrishti, தொழில் தடைகள், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய உடல் உபாதைகள், நோய்கள், இது எல்லாமே விலகுங்க. அதனால மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வீட்டில் கணபதி ஹோமம் செய்யறது ரொம்பவே சிறப்புங்க. சாதாரண நாட்கள்ல vinayagar vazhipadu செய்யறதை காட்டிலும் மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அவல், பொரி, கடலை, பொங்கல், மோதகம், பால் கொழுக்கட்டை மாதிரியான உணவுகளை படைச்சு வழிபடுறது 100 மடங்கு அதிக பலன்களை கொடுக்குங்க. முக்கியமா ஜாதகத்துல செவ்வாய் dhosham இருக்கிறவங்களும் ராகு கேது dhosham இருக்கிறவங்களும் september 7 விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபடுறதுனால தோஷங்கள் நிவர்த்தியாகி திருமண yogam கைகூடி வருங்க. இந்த வருடம் september 7ஆம் தேதி சனிக்கிழமை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செஞ்சு ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் தடைகளும் விலகப்பெற்று தொழில், தனம், குடும்பம், வாழ்க்கை செழிக்குமாறு வாழ வாழ்த்துக்கள். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.